Sir, good evening sir.
Good evening, எல்லாருக்கும் வணக்கம். சொல்லுங்க.
சார், விற்பனை ஒப்பந்தம் வந்து ஏற்படுத்திட்ட பிறகு அதை வந்து வேற ஒரு நபருக்கு விற்பனை செய்ய முடியுமா சார்?
நல்ல கேள்வி. இப்போ சென்னை மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றத்துல இப்போ ஒரு ரிப்போர்ட் டிசிஷனா இந்த வழக்கு வந்திருக்கு. ஒரிஜினலா இந்த வழக்கு உரிமை நீதிமன்றத்துல போடுறாங்க. என்ன வழக்குன்னா, ஒரு விற்பனை ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க. பிறகு விற்பனை ஒப்பந்தத்தில் இருக்கிற நபர் அந்த இடத்த வேறொரு நபருக்கு பவர் கொடுத்து அதை வேறொரு நபருக்கு விற்க பார்க்கறாங்க. இந்த சூழ்நிலையில விற்பனை ஒப்பந்தத்துல ஈடுபட்ட நபர் நீதிமன்றத்தை அணுகி நிவாரணம் கேட்க வந்தாரு. இதுக்கு இங்கிலீஷ்ல வந்து ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டுன்னுவாங்க. தமிழ்ல குறித்த வகை நிவாரண சட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய குறித்த வகை நிவாரண வழக்குன்னுவாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரிஜினலா இந்த கோர்ட்ல வந்து என்ன போடுறாருன்னா, இந்த கோர்ட் இந்த ஒப்பந்த பிரகாரம் எனக்கு விலை நிர்ணயம் பண்ணி ரெண்டு பேரும் அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுத்துட்டேன், அதையும் வாங்கிட்டாரு. இப்ப பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, த்ரீ மந்த்து. இதுக்கு நடுவுல இந்த சொத்தை இன்னொரு வேறொரு நபருக்கு விற்க ட்ரை பண்றாங்க. அதுக்கு பவர் கொடுத்துருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நான் இந்த நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கேன். என்ன வழக்குன்னா, விற்பனை ஒப்பந்தத்து பிரகாரமே எனக்கே விற்கணும், விற்பனை செய்யணும், பேலன்ஸ் அமௌண்ட்டை வாங்கிட்டு நான் சொல்ற அன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து எனக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் பிரேயர் கேட்கிறார். ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட்ல கேட்கிறார். கூடுதலா என்ன கேட்கிறாருன்னா, இன்டரிம் இன்ஜெக்ஷன் கேட்கிறார், இடைக்கால உறுத்து கட்டளை கேட்கிறார். ஏன்னா இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிற வரைக்கும் இந்த சொத்தை வேறு ஒரு மூன்றாவது நபருக்கு விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடைக்கால உத்தரவு கேட்கிறாரு. ஜட்ஜி ஐயா என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் அனலைஸ் பண்றாங்க, விற்பனை ஒப்பந்தத்தை பாக்குறாங்க, அட்வான்ஸ் அமௌண்ட் பே பண்ணதை ப்ரூஃபை பாக்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்து இவங்க இந்த மாதிரி ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு பவர் கொடுத்துருக்காங்களே, இதுல ஆபத்து இருக்குதுன்னு உணர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ இடைக்கால உத்தரவு பெற்றுக்கொண்டாங்க. அதுக்கப்புறம் எதிர்பார்ட்டிக்கு நோட்டீஸ் போகுது. நோட்டீஸ் போன உடனே எதிர்பார்ட்டி என்ன பண்றாங்க, மீண்டும் ஒரு மனுவை அதே நீதிமன்றத்தில் தாக்கல் பண்றாங்க. என்னன்னு, ஆர்டர் தேர்ட்டி நைன் ரூல் ஃபோர்ல சிபிசில என்ன தாக்கல் பண்ணா, இந்த இடைக்கால உத்தரவு எங்களுக்கு மிகப்பெரிய நெருடலை கொடுக்குது, அதனால இதை வெக்கேட் பண்ணணும், இந்த இன்ஜெக்ஷனை வெக்கேட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடைக்கால மனு போடுறாங்க. அதை பரிசீலித்த அந்த நீதிமன்றம் இந்த முறை பிரதிவாதி கேட்டுக்கொண்ட அந்த வெக்கேட் இன்ஜெக்ஷன் பெட்டிஷன் அலோவ் பண்ணிடுறாங்க. இதனால ஏற்கனவே இன்ஜெக்ஷன் வாங்கின வாதிக்கு நிறைய தொந்தரவு வருது.
உடனே இதை எதிர்த்து உயர் நீதிமன்றத்துக்கு போறாங்க. உயர் நீதிமன்றத்துல இரண்டு இடைக்கால மனுக்களையும் ஒன்னா சேர்த்து விசாரிக்கிறாங்க. அதாவது வாதி வாங்கி ஆரம்பத்துல வாங்கிய இன்ட்ரிம் இன்ஜெக்ஷனையும் விசாரிக்கிறாங்க, பிரதிவாதி வந்து வெக்கேட் இன்ஜெக்ஷன் போட்ட இந்த இரண்டு இடைக்கால மனுவையும் ஒன்னா வச்சு விசாரிக்கிறாங்க. அப்ப நீதி அரசர் திருவாளர் சவுந்தர் அவர்கள் இந்த சிவில் பழகிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப உபயோகமா இருக்கிற மாதிரி, நம்ம குறிப்பா சட்ட சமுதாயத்துக்கு உபயோகமா இருக்கிற மாதிரி பல கோட்பாடுகளை வந்து அதுல பண்றாங்க. அதுதான் இன்னைக்கு நெல்சன் சாரு நம்ம கிளாஸ்ல இதை லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் என்ன பண்ணாங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட் தான். இதுல எல்லா விதமான விஷயங்களும் விசாரிக்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாருன்னா நீதியரசர் தன்னுடைய தீர்ப்புல, இப்போ அக்ரிமெண்ட் போட்டாச்சு, அட்வான்ஸ் பணம் வாங்கியாச்சு, எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு. இப்போ இதுக்கு இடையில வேற ஒரு நபருக்கு பவர் கொடுக்கறதுனால என்ன ஆகுன்னா, ஒரு அப்பாவி ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து இந்த இடத்த வாங்குறாருன்னு வச்சுங்க. இப்போ அவரும் இந்த லிட்டிகேஷன்ல நெசசரி பார்ட்டா ஆட் ஆயிடுவார். குறிப்பா தமிழ்ல சொன்னா சிக்கிக்குவார் இந்த வழக்குல. ஒரு அப்பாவி அவரும் இந்த வழக்குல சிக்கிக்கணுமா? ஏற்கனவே ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்குது. இதுல இந்த கேஸ் நடுவில் இருக்கும்போது அவர் வாங்கிடுறாரு. ஏன்னா ஈஸியில பார்த்தா இருக்காது, ஏன்னா பவர் வந்து அன்ரிஜிஸ்டர், அது இது சேல் அக்ரிமெண்ட் வந்து அன்ரிஜிஸ்டர். அதனால ஈஸியை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்கிட்டாங்கன்னா இந்த வழக்கு இருக்குது தெரியாம வாங்கிட்டாங்கன்னா அவங்களும் லிஸ்பென்டென்ஸ்ல ஆயிடுறாங்க, வழக்கிட சொத்தை வாங்கின தோஷத்துக்கு ஆளாயிடுறாங்க. அதனால ஒரு தேர்ட் பார்ட்டி பாதிக்க கூடாது அப்படின்றதுனால இன்ஜெக்ஷன் தான் இந்த கேஸுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதி அரசர் சொல்றாரு. அதுக்கு கற்றது எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட்ல செக்ஷன் பிப்டி டூ வந்து பாதுகாக்குது. இந்த மாதிரி வழக்குல இருக்கிற சொத்தை வாங்கினா வாங்குறவங்க இல்ல அது. அதுக்கு நீதி அரசர் என்ன சொல்றாரு, அத உள்ள வந்துதான் அவன் தெரிஞ்சுக்கணுமா, அந்த பாதிப்பை அடைஞ்ச பிறகுதான் அதை தெரிஞ்சுக்கணுமா, அதற்கு முன்கூட்டியே இந்த கோர்ட்டு தடுக்கலாமே, ஒரு அப்பாவி வந்து உள்ள வந்து இந்த வழக்குல சிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருடைய வாதத்தை நிராகரிக்கிறார். அதாவது பிப்டி டூ லிஸ்பெண்டன்ஸ்ன்ற வாதத்தை நிராகரிக்கிறார். அப்புறம் என்ன கற்றறிந்த எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அக்ரிமெண்ட் போட்டது மூணு மாசம், இன்னும் மூணு மாசம் எங்களுக்கு டைம் இருக்குது, இதுக்கிடையிலேயே இந்த வழக்கை போட்டுட்டாரு, அதனால இது ப்ரீ மெச்சூர் வழக்கு, அது புதிய காலத்தை முன்னாடியே போட்டதுனால இது ப்ரீ மெச்சூர் வழக்கு அப்படின்னு சொல்லி இதை எதிர்வாதம் பண்றாரு. அதுக்கு நீதியரசர் ஒரு அழகான தீர்ப்பு சொல்றாரு. ஆமா வாஸ்தவம் தான், மூணு மாசம் டைம் இருக்கு, இன்னும் முடிய பத்து நாள் இருக்கு, இதுக்குள்ள அவர் ஏன் வழக்கு போட்டாருன்னா, இங்க பவர் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, கொடுத்துட்டாரு, எனக்கு அக்ரிமெண்ட் போட்டீங்க, அட்வான்ஸ் வாங்கிட்டீங்க, இப்ப திடீர் திடீர்னு தேர்ட் பார்ட்டிக்கு ஒருத்தருக்கு பவர் கொடுத்துட்டீங்க, இது எதை காட்டுது, அவர் அதை விற்க போறாருன்னு காட்டுது. அதனால இவரு முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தாருன்னா இவரு உரிமை இழந்துருவாரு, அப்புறம் இன்னொரு ஆள் வாங்கிடுவான், அப்புறம் அவனையும் பார்ட்டியா சேர்க்கணும். அதனால அக்ரிமெண்ட் போட்டது நிலுவையில் இருந்தாலும் சொத்தை பாதுகாக்கிறது தான் மிக முக்கியம். குதிரை போன பிறகு லாயத்தை மூட்ட முடியுமான்னு கேட்கிறார் நீதியரசர்.
குதிரை இருக்கும் போது தான் லாயத்தை பூட்டணும், குதிரை போயிட்ட பிறகு லாயத்தை பூட்டி பிரயோஜனம் இல்லை. அதனால பிரஜையோட உரிமையை பாதுகாக்கணும். அதனால இது ஒரு வாதமே கிடையாதுன்னு அந்த வாதத்தை நிராகரிக்கிறார். அப்புறமா இன்னொரு ஒரு கற்றறிந்த வழக்கறிஞர் இன்னொரு வாதத்தை வைக்கிறார். இந்த அக்ரிமெண்ட் வந்து அன்ரிஜிஸ்டரு. தமிழ்நாடு அரசு ஒரு சட்ட விதி திருத்தத்தை எடுத்துன்னு வந்திருக்கு. என்னன்னா ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் எல்லா அக்ரிமெண்ட்டும் கம்பல்சரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். Registration act nineteen nought eight section seventeen கீழே கம்பல்சரி ரிஜிஸ்ட்ரேஷன்ல வரணும். அப்படி இருக்கும்போது இது அன்ரிஜிஸ்டர்டு சேல் அக்ரிமெண்ட் தானே, இது எப்படி எங்களை கட்டுப்படுத்தும் அப்படின்ற அதுக்கு சொல்றாரு. அதே சட்டத்துல பிரிவு நாற்பத்தி ஒன்பதுன்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, கொலட்ரல் பர்பஸ் இணை தேவைகளுக்காக கொடுக்கக்கூடிய அக்ரிமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ண தேவையில்லைன்னு சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கு. அதனால ரிஜிஸ்ட்ரேஷன்ன்றது கம்பல்சரி கிடையாது, ஆப்ஷனல் தான் அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஃபார்ட்டி நைன்ல பிரிவு நாற்பத்தி ஒன்பதுல அதுக்கு இடம் இருக்கு. அதனால இந்த அக்ரிமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலன்றது ஒரு குறையே கிடையாது. அதனால விசாரணை நீதிமன்றம் ஆரம்பத்துல வழங்கின இடைக்கால உத்தரவு தான் செல்லும், பின்னிட்டு அதே நீதிமன்றம் அதை வெக்கேட் பண்ணது செல்லாதுன்னு சொல்லிட்டு ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இதன் மூலியமா சட்ட சமுதாயத்துக்கு அவர் என்ன சொல்ல வரனா, வழக்குகள்ல தேவையில்லாத தவறப்பணம் நம்ம சேர்க்கறது நிறுத்தப்படும், ஒரு அப்பாவி வந்து சொத்தை விலை கொடுத்து வாங்கி அவனும் ஏமாறாம இருக்கிறது தடுக்கப்படும் அப்படின்றதையும், இன்ஜெக்ஷன் எவ்வளவு முக்கியம், ஒரு சொத்து ஒரு கேஸ்ல இடைக்கால இன்ஜெக்ஷன் எவ்வளவு முக்கியன்றத இப்ப நீதிபதிகளுக்கு அறிவுறுத்த விதமா அந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு. அது உண்மையிலேயே எங்களுக்கு எல்லாருக்கும் அது பெரிய வரப்பிரசாதமா இருந்திருக்கு. இவ்வளவு நேரம் ஆஹ் எங்களோட இதை பங்கேற்று உங்களுக்கு நன்றி. வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
விற்பனை ஒப்பந்தம் நிலுவையில் இருக்கும்போது விற்பனை செய்ய முடியுமா? அப்படி விற்பனை செய்வதற்கான உரிமை என்ன சார்?
இப்போ ஒருவேளை விற்பனை பத்திரத்தை போட்டாச்சு, ஆனா அவர் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அட்வான்ஸ் பேலன்ஸ் பணத்தை தரவும் இல்லை, வந்து ரிஜிஸ்டரும் பண்ணிக்கல, இந்த அக்ரிமெண்ட் வேற நடுவுல இருக்கு. அப்ப என்னதாங்கன்னா தேவையில்லை. இதே செக்ஷன் பதினாறு சி என்ன சொல்லுதுன்னா, ஸ்பெசிபிக் ரெடி அண்ட் வில்லிங்னஸ் பத்தி சொல்லுது. ஒருத்தர் அக்ரிமெண்ட் போட்டுட்டாருன்னா அவர் தான் ரெடியா இருக்கணும். ஒருவேளை அந்த அக்ரிமெண்ட் காலத்துக்கு அப்புறம் அவர் வரலைன்னா நீங்க இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட்ல செக்ஷன் டூ not two கீழே நீங்க டெர்மினேஷன் கொடுத்துடணும். நீங்க வந்து இந்த அக்ரிமெண்ட் என்னப்பா எனக்கு போட்ட நீ வரல, அதனால டெர்மினேட் பண்ணிடலாம், இந்த அக்ரிமெண்ட்டை நீ டெர்மினேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவருக்கு முறையா நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்க என்ன பண்ணலாம், அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு நீங்க விருப்பப்பட்ட நபருக்கு விற்கலாம். அவருக்கு வாங்கின அட்வான்ஸ் பணத்தை அவருக்கு நீங்க திருப்பி செலுத்தலாம். அவருக்கு வாங்க மறுக்கும் பட்சத்துல நீதிமன்றத்து மூலியமா டெபாசிட் பண்ணலாம். ஸோ இது அக்ரிமெண்டோட நோக்கம்னா இரு தரப்பினுடைய உரிமையை பாதுகாக்கிறது தான்.
ஸோ இந்த மாலை பொழுதுல Most Reverend Brother Advocate Mister J Nelsonraj Raj நம்ம வாய்ப்பை வழங்கினாரு. இந்த தீர்ப்பு உங்கள் அனைவருக்குமே உபயோகமா இருக்கும். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நெல்சன் சார், பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.